என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன், இன்னும் என்னிடத்தில். அப்படின்னா நியாயப்பிரமாணத்தை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணு. முதல்ல நீ நியாயப்பிரமாணத்தின்படியாவது உண்மையா இருக்கிறியா? இப்ப என்ன சொல்லுவாங்க, இப்ப சுயாதீன அபாத இந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நியாயப்பிரமாணம் முடிஞ்சிருச்சுங்க. கரெக்ட், நியாயப்பிரமாணம் முடிஞ்சிருச்சு, யாரும் இல்லைன்னே சொல்லல. இப்போ நம்ம பையன் +2 முடிச்சுட்டான், மேக்ஸ்ல ஃபெயிலுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம கேட்கிறோம், ஏண்டா உனக்கு மேக்ஸ் ரொம்ப ஈஸி, 10வது ஃபெயில் ஆயிட்ட, உனக்கு முதல்ல போய் டேபிள்ஸை படி. நம்ம ஊர்ல தமிழ் ஃபெயில் ஆயிட்டா என்ன வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா? முதல்ல ஆக்காய்க்கு எழுதி பழுகு, முதல்ல போய் உயிர் எழுத்து மெய் எழுத்து என்னன்னு பாரு. அவன் சொல்லுவான், இதெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், எல்கேஜிலேயே படிச்சு முடிச்சுட்டேன், 10வது ஃபெயில் ஆனதுக்கு அதெல்லாம் சொல்லாதீங்க. அவன் சொல்லுவான், நம்ம சொல்லுவான், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம முதல்ல என்ன செய்ய எழுது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுத எப்ப சொல்லி கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே சொல்லி கொடுத்துட்டாங்கல்ல. ஆனா அந்த பாடத்திலேயாவது நீ முதல்ல பெஸ்டா இரு, அப்பதான் இந்த பாடத்தை பாஸ் பண்ண முடியும்னு அர்த்தம். நியாயப்பிரமாணம் முடிஞ்சிருச்சு, ஆனா அதையாவது நம்ம ஒழுங்கா ஃபாலோ பண்றோமா? கவனிச்சு கொள்ளுங்க, இன்னும் நம்ம நியாயப்பிரமாணத்தையும் 100% என்ன செய்யல, ஃபாலோ பண்ணல. நியாயப்பிரமாணம் முடிஞ்சிருச்சு, ஆனா இன்னும் அதையே என்ன செய்யல. ஒரு திடீர்னு நம்ம ஆளை கூப்பிட்டு 8வதுல படிச்ச ஃபார்முலாவை சொல்றான்னு சொல்லுங்க, வராது, திடீர்னு வராது. அது அதான் முடிச்சாச்சு, இப்ப எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க? இப்ப நம்ம இன்ஜினியரிங் போயிட்டோம், அதனால சைன் தீட்டா காஸ் தீட்டா பத்தி உனக்கு தெரியாதா? படிச்சது தானே. அது மாதிரிதான் நியாயப்பிரமாணம் தேவையில்லை, ஆனா நியாயப்பிரமாணத்தின்படியாவது நீங்கள் உண்மையா இருக்கிறீங்களாங்கிறதா இப்ப கேள்வி. கர்த்தர் சொல்றாரு, முதல்ல அதுலயாவது போய் பர்ஃபெக்ட் ஆயிரு. அவன் சொல்றான் பர்ஃபெக்ட். இதுதான் தோலுடைய போட்டுக்கிட்டு நியாயப்பிரமாணத்தின்படி உள்ளே வருவது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, வாசல் வழியாய் பிரவேசிப்பதற்கு கற்பனைகளை கைக்கொள். அதான் வசனம் சொல்லுது, கேருபீன்களை வாசலிலே காவல் வைத்தார். நீ தோட்டத்துக்குள்ளே வர்றதுக்கு முதல்ல நியாயப்பிரமாணத்தையாவது கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. இப்ப நியாயப்பிரமாணத்தின்படி நீங்க எல்லாம் பர்ஃபெக்டா கொஞ்சம் உட்காந்து என்ன செஞ்சீங்க, அப்புறமா ஆராய்ச்சி பண்ணி பாத்துங்க. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், வசனம் அப்படிதான் இருக்கு. 1 கொரிந்தியர் 11 நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம், நீங்க நியாயப்பிரமாணத்தின்படியாவது கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்க, நான் ஓகே தானா, நான் பர்ஃபெக்ட் தானா, நான் அந்தபடியாவது செஞ்சிட்டு இருக்கிறேனா? உன் தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயாக. அப்பா அம்மா வீட்டுல இருக்கிறாங்களா, ஓல்டேஜ் ஹோம்ல இருக்கிறாங்களா? உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க. அப்பா அம்மா கிட்ட உட்காந்து நம்ம கொஞ்சம் நல்லா பேசி இருக்கிறோமா? மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கிறோமா? இல்லைன்னா கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துட்டோமா? யோசிக்கணும், யோசிக்கணும் கொஞ்சம், ரொம்ப முக்கியம் அதுல. அதுதான் தோட்டத்துக்குள்ள வர்றதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. நீங்க என்னதான் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, டாக்டரா இருந்தாலும் 10வது பாஸ் பண்ணி தான் ஆகணும்.
+2 பாஸ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி தான் நியாய பிரமாணத்தின்படியாவது நீ என்ன செஞ்சிருக்கணும்? குற்றமற்றவனாய் காணப்பட வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக, உன் தாய் தகப்பனை கனம் பண்ணுவாயாக. 10 கற்பனை அதை எழுதி வச்சிருக்கிறாங்க, அழகா கவனிச்சு கொள்ளுங்க. இதுதான் தோல் உடை, இதுதான் வாசல் வழியாய் பிரவேசிப்பதற்கான கற்பனை. சரி, இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிச்சாச்சு. இப்ப நமக்கு தேவை, நம்ம தான் சூப்பர் சீனியர்ஸ் ஆச்சே, சுயாதீன பிரமாணத்துக்குள்ள வந்துட்டோமே. ரெண்டாவது ஸ்டேஜ் ஜீவ விருட்சத்துக்கு போகணுமே. அப்ப ஜீவ விருட்சத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்? அங்க ஒண்ணு தாண்ட வேண்டி இருக்கு. அங்க என்ன இருக்கு? ஜீவ விருட்சத்துக்கு போகிற வழியில என்ன இருக்கு? வீசுகிற சுடரொளி பட்டயம். அதுல அழகா அவர் இங்கிலீஷ்ல என்ன வாசிச்சார் தெரியுமா? நாலாபுறமும் எப்புறமும் வீசுகிற சுடரொளி பட்டயம். சுடரொளி பட்டயம்னா கத்தி, நல்லா வீசி கொண்டிருக்கிற கத்தி எல்லா பக்கமும் வீசுதாமா, உள்ளேயே போக விடாம. சில ஆள் சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா, நான் கொம்பு சுத்தினா என் மேல கல்லே படாதும்பா. எந்த பக்கத்துல வேணா கல்லடி என் மேல என்ன செய்யாது, கல்லே படாது, எல்லா பக்கமும் கவர் பண்ணி வீசுவான். அந்த மாதிரி இந்த சுடரொளி பட்டயம் எப்படியாமா எல்லா பக்கமும் வீசுதாமா. அது உள்ள யாரும் அந்த ரோட்டுக்குள்ள போகவே முடியாதான். நீங்க பாத்திருப்பீங்க தானே, 4 பேரிகார்டு வச்சா நம்ம போக முடியாது அந்த பக்கம், 4 4 பேரிகார்டு. ஆனா வீசுகிற சுடரொளி பட்டயம். அப்ப நான் அந்த பக்கம் போகணும்னா என்ன செய்யணும்? அது போறவனெல்லாம் வெட்டுது. அப்போ அந்த அந்த ரோட்டுக்குள்ள நான் போகணும். போனா தான் எனக்கு என்ன கிடைக்கும்? ஜீவ விருட்சம் கிடைக்கும். ஜீவ விருட்சம் கிடைச்சாதான், ஜீவ விருட்சம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்றென்றைக்கும் உயிரோடு வைக்கிற பழம்னு அர்த்தம். ஜீவ விருட்சம்னா என்னன்னைக்கும் உயிரோடு வைக்கிற பழம். அதுக்கு இன்னொரு வார்த்தை, கொஞ்சம் தூய வார்த்தை என்னன்னா நித்திய ஜீவன். எப்பவும் உயிரோடு இருக்கிறதுக்கு பேர் என்னது? நித்திய ஜீவன். ஜீவ விருட்சம்ன்ற வார்த்தைக்கு பேர் என்னது? என்றென்றைக்கும் உயிரோடு இருப்பது. அப்ப நித்திய ஜீவன் உனக்கு வேணும்னா அந்த வழியாக நீ பிரவேசிக்கணும். இப்ப இயேசுகிட்ட வந்து என்ன கேட்டான் அந்த வாலிபன்? நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேணும்னு கேட்டான். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் பிரமாணத்தை கைக்கொள். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்ட் ஓவர், நாங்க உள்ள வந்துட்டோம், தோட்டத்துக்குள்ள வந்துட்டோம், நாங்க பிரமாணத்தை 100% கை கொண்டுட்டோம், எங்ககிட்ட ஒரு ப்ராப்ளம் இல்லை, ரைட். இப்ப அடுத்து ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டாவது மார்க்ல ரொம்ப அழகா இருக்கும், உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடுத்து சிலுவையை எடுத்துக்கிட்டு என்னை பின்பற்றி வா. இப்ப அந்த தோட்டத்துக்கு அந்த பழத்துக்கு போகிற வழிக்கான ரூட்டு சொல்றாரு. இப்போ அந்த பக்கம் அந்த கத்தி வெட்டிக்கிட்டே இருக்குது. அந்த ஏரியா ரோட்ல நீங்க போகணும், வெட்டுப்படாம அந்த பக்கம் போகணும். என்ன செய்யணும்? வெரி சிம்பிள், நல்லா கவனிங்க. அந்த பக்கம் போனா என்ன ஆகும்? நடுவுல போனா எதை வெட்டும்? மாம்சத்தை வெட்டும், எலும்பை வெட்டும். நீங்க செத்துட்டு ஆவி ஆயிட்டீங்கன்னா அந்த பக்கம் ஈஸியா போயிடலாம்.
செத்துட்டோம்னா, ஆவி ஆயிட்டோம்னா, நம்மள அந்த பக்கம் போக விடாம வெட்டப்பட போறது எது? வெட்ட போகுது நம்மள? மாம்சத்தை தான் வெட்ட போகுது. மாம்சம் இல்லாட்டி வெட்டாது இல்ல, அவ்வளவுதான், வெரி சிம்பிள். அதைத்தான் இயேசு பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து மகா பரிசுத்த ஸ்தலம் உள்ளே பிரவேசிக்கணும்னா தன் சரீரம் என்கிற திரைச்சீலை வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டாக்கினார். வாசிங்க, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியினால். நல்ல கவனிங்க, அப்ப அந்த பக்கம் போகணும்னா என்ன ஆகணும்? இயேசு மரித்து அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு என்ன பண்ணிட்டாரு? வழியை திறந்துட்டாரு. இப்ப நான் அந்த பக்கம் போகணும்னா என்ன பண்ணணும்? என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்க வேண்டும். எனக்குள்ள இருக்கிற மாம்சம் மரித்து விட்டால் அந்த பக்கம் போறதுக்கு எனக்கு என்ன கிடைச்சிரும்? வழி கிடைச்சிரும். இது ஆவிக்குரிய அர்த்தம். உன் சரீர மாம்சம் சாக்கிறதல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற மாம்சம் செத்தால். இப்ப நல்லா கவனிங்க, தோட்டத்துக்குள்ள அவனுக்கு என்ன போட்டு அமிச்சார் ஆண்டவர்? வெளியே தோலுடைய போட்டாரு. தோலுடைய போடணும்னா என்ன அடிக்கப்பட்டிருக்கணும்? ஒரு ஆடு அடிக்கப்பட்டிருக்கணும், கரெக்ட் தானே? ஆட்டோடைய தோலை இவங்கிட்ட போட்டு அமிச்சிட்டாரு. மிச்சம் அது உள்ள என்ன இருக்கு? மாம்சமும் ரத்தமும் அது உள்ளதா இருக்குது. அந்த மாம்சமும் ரத்தமும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதை நீங்க தோட்டத்துக்குள்ள போய் கையில வாங்கிட்டீங்கன்னா அந்த மாம்சமும் ரத்தமும் அது உள்ளே பிரவேசிப்பதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்குது. அதுதான் உங்க கையில் இருக்கிற கம்யூனியன். புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டாக்கினார். இப்ப நீங்களும் நானும் உள்ளே வரோம், சபைக்குள்ள வந்துட்டோம், தோட்டத்துக்குள்ள வந்தாச்சு. இப்ப அந்த பக்கம் போறதுக்கு என்ன பண்ணணுங்க? எனக்கு ஒரு வாசலை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு, ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாரு, என் கையில ஒரு டோக்கன் கொடுத்திருக்கிறாரு. அந்த டோக்கன் தான் மாம்சமும் ரத்தமும். அதுதான் அப்பமும் ரசமும் அதுக்கு அடையாளமாய் கொடுக்கப்படுகிறது. இதை நான் உண்மை உள்ளவனாய் சாப்பிட்டு உலகத்துக்கு மரித்து அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர் தெழும்போது நான் அவரோடு கூட அந்த பக்கத்தில் பிரவேசிக்கிறேன். அதுதான் நித்திய ஜீவனுக்கான வழி. இப்ப இயேசு என்ன சொன்னார் அந்த வாலிபனை பார்த்து? சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா. இவன் என்ன கேட்டான்? நித்திய ஜீவன். இவர் சிலுவை எடுத்துட்டு எங்க வர சொல்றாரு? அவர் இப்ப எங்க போயிட்டு இருக்கிறாரு?
பாடுபட போறாரு, கொல்கத்தாக்கு போறாரு, கல்வாரிக்கு போறாரு. கல்வாரியில போய் என்ன ஆக போறாரு? சாவ போறாரு. இவன் கேட்டது என்ன? ஜீவன். இப்ப யோசிச்சு பாருங்க, நான் கேட்டது ஜீவன், நீங்க கூப்பிடுறது எங்க? சாகிறது. Very simple. நீ செத்துட்டினா நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும். அவ்வளவுதான் அதோடைய பின்னாடி இருக்கிற சத்தியம். நீங்களும் நானும் உள்ளுக்குள்ள மாம்சத்துல செத்து இருக்கணும். இன்னைக்கு சபை சாக சொல்லி கொடுக்கல, வாழ சொல்லி கொடுக்குது. ஆசீர்வாதத்துல வாழ்வது எப்படி அதுதான் சொல்லி கொடுக்குது. சபைக்கு எதுக்கு வந்தோம்? எதுக்கு சபை? சிலுவையில் அறையப்படுவது எப்படின்னு சொல்லி கொடுக்கிறதுக்கு தான் சபை. சபை உன்னை பணக்காரன் ஆக்குற இடம் இல்லை. சபை உன்னை வெல்த்தா மாத்துற இடம் இல்லை. சபை உன்னை குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாத்துகிற இடம். உன் சாயல் செத்தாதான் இயேசுவின் சாயல் வெளியே வரும். அவரை மாதிரி நீ மாறணும்னா முதல்ல நான் எங்க அப்பா மாதிரி இருக்கிறத சாகணும். அழகா பைபிள்ல இருக்கும். ஆதாமை படைக்கும் போது கர்த்தர் எப்படி படைச்சாரா? தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. ஆனா சேர்த்து பிறக்கும் போது எப்படி பிறந்தானா? வாசிங்க, 5ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஆதாம் 130 வயதான போது
130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெற்றான்.
தன் சாயலாக தன் ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெற்றார்.
ஆதாம் படைக்கப்படும் போது தேவ சாயல், ஆதாமுடைய பையன் வரும்போது மனுஷ சாயல். இப்ப திருப்பி மனுஷ சாயல் வந்து மனுஷன் என்ன சாயலா மாறணும்? தேவ சாயலாய் மாறணும். அப்பதான் புதிதும் ஜீவனமான மார்க்கத்துக்குள்ள நீ போக முடியும். இப்ப நாம எல்லாமே அவங்கவுங்க அப்பா அம்மா சாயல்ல தான் இருக்கிறோம். இவ்வளோ மனுஷ சாயல் இருக்கு. இது எல்லாம் தொலைஞ்சு இப்ப வசனம் சொல்லுது, ரோமர் 8:29 வாசிங்க.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேர்.
முதற் பேறானவராய் இருக்கும் பொருட்டு
இப்ப நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து முதற் பேர் அப்படின்னா என்ன அர்த்தம்? First born. இங்கிலீஷ்ல அப்படிதானே இருக்கு, ஃபர்ஸ்ட் பார்ன். இயேசு கிறிஸ்து முதல் பேரா ஒரே பேரா? யோவான் 3:16 படி இயேசு வரும்போது அவர் தம்முடைய குமாரன், தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ. அப்ப இயேசு பூமிக்கு வரும்போது ஒரு பையன்தான், ஒரு பையன்தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவருக்கு ஒரே பையன்தான். ஆனா இயேசு பூமியிலிருந்து போகும்போது பிதாவுக்கு ரெண்டாவது பசங்களை உருவாக்கிட்டார். இப்ப அந்த ரோமர் 8:29, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி அப்போ அவருக்கு ஒரு பையன்தான். ஆனா இயேசு வந்துட்டு என்ன பண்ணார் தெரியுமா? பிதாவுக்கு ரெண்டாவது பசங்களை தன்னை மாதிரியே இன்னொரு பையனை ஜெராக்ஸ் காப்பிய உருவாக்கிட்டு போயிட்டாராம். அந்த பசங்க தான் நீங்களும் நான். அல்லேலூயா. அப்ப நீங்க நானும் அழைக்கப்பட்டது எதுக்காக? குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்க. அப்ப இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பா இருக்கணும்னா, இப்ப சிலர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ரொம்ப ஈஸியா ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளை வயிற்றுல இருக்கும் போது சொல்லுவாங்க. சில வீடுகள் எல்லாம் நீங்க பாருங்க, பிள்ளை வயிற்றுல இருக்கும் போது இந்த அழகான பிள்ளைகள் பொம்மை போட்டோ எல்லாம் ஒட்டி இருப்பாங்க இல்ல? இது காரணம் என்ன? டெய்லி அதை பார்க்க பார்க்க பிள்ளை எப்படி இருக்கும், அது மாதிரியே பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை. குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கிற அவருடைய மாம்சத்தையும் அவருடைய ரத்தத்துக்கு அடையாளத்தை நீங்கள் உள்வாங்கி கொண்டு இருக்கும் போதே, நீங்கள் உட்கார்ந்து வசனத்தை கேட்க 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 உங்களுக்குள் இருக்கிற உங்கள் சாயல் தொலைந்து உள்ளுக்குள் இருக்கிற மனுஷன் குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறுவான். அப்பத்தையும் ரசத்தையும் வாங்கி நீங்க எடுக்கும் போது ஒரு நாள் உங்கள் மாம்சம் மரித்து ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டு புதிதும் ஜீவனுமான மார்க்கமாகிய வீசுகிற சுடரொளி பட்டயத்துக்குள்ளே புகுந்து போவோம். ஆவிக்குள்ளவரா நீங்க மாறிட்ட போது, அதனாலதான் நம்ம பரிசுத்த ஆவியை பெற்ற உடனே நம்ம என்னவா மாறுறோம்? ஆவிக்குரியவங்களா மாறிடுறோம். அதனாலதான் அவங்களாம் ஆவிக்குரியவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மாம்சம் சாகத்துக்கு ஒப்பு கொடுத்தவன் அர்த்தம். பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்துட்டான்னு அர்த்தம். ஒரு நாள் பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே வந்தார், ஒரு நாள் வரும் உன்னை கர்த்தர் ஆவிக்குள்ளாக மாத்துவார். ஆவிக்குள்ள நான் போயிட்டேன், என் மாம்சம் எங்க போயிருச்சு? ஆவிக்கு உள்ள போயிருச்சு, அவ்வளவுதான். நான் ஆவி ஆயிட்டேன்னா அந்த வீசுகிற சுடரொளி பட்டயம் என்னை என்ன செய்யாது? வெட்டாது. நான் அந்த பக்கம் ஈஸியா போயிருவேன். எனக்கு ஜீவ விருட்சத்தின் கனி புசிக்க கொடுப்பார், கிடைச்சிடும். அப்போ முதல்ல நான் சாக வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கிறிஸ்து நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதற்கு தன்னை தானே பலியாக்கினார். அப்ப நீங்களும் நான், அதனால்தான் பவுல் சொல்றார், என்னை நானே சிலுவையில் அறைந்திருக்கிறேன், இனி ஜீவிக்கிறது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார். அப்ப இனி நான் கொஞ்சம் கொஞ்சமா சாக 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 புதிதும் ஜீவனமான மார்க்கத்துக்குள் பிரவேசிப்பேன். நித்திய ஜீவனுக்கான ஜீவ விருட்சத்தின் கனியை கர்த்தர் புசிக்க கொடுப்பார். எதை ஜெயிக்கணும்? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். எதை ஜெயிக்கணும்? என் மாம்சத்தை முதல்ல நான் ஜெயிக்கணும். மத்தவனை ஜெயிக்கிறது ரெண்டாவது. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இவைகள் எல்லாம் உலகத்தில் உண்டானவைகள். வசனம் சொல்லுது, நான் உலகத்தை ஜெயித்தேன். இப்ப இயேசு சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்துல வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. அப்ப உலகத்தை ஜெயிக்கணும்னா முதல்ல நான் என்ன ஜெயிக்கணும்? அதுக்குத்தான் நீங்க சர்ச்சுக்கு வரீங்க. உங்களுடைய சாயல் போய் குமாரனின் சாயல் வரணும்.
நித்திய ஜீவனுக்கான வழியை சுதந்திரிக்கணும். அதுக்கு தான் சர்ச்சுக்கு வரோம். நீங்க இன்னும் வாழ்றதுக்காகவே வந்துகிட்டு இருக்கிறீங்க. ஜனவரி மாசம் 1ஆம் தேதி ஆனா உங்களுக்கு அந்த வாக்கு தத்தம் என்ன, இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். அது ஆவிக்குரிய அர்த்தம். இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம வீட்டுல இனிமேட்டு பாலும் தேனும் குறைவில்லாம ஓடும். உலக ஆசீர்வாதத்தை கான்சன்ட்ரேட் பண்ண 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 நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் உலக ஆசீர்வாதத்தை விடுத்து எப்போ குமாரன் சாயலுக்கு ஒப்பா மாறணும்னு நினைக்கிறீங்களோ அப்பதான் நித்திய ஜீவனுக்குள் வாழத் தொடங்குவீர்கள். நீங்க இந்த மாம்சத்தை எவ்வளவு பேணி காத்தாலும் சாவீர்கள். ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் உலகத்துக்கு சாகுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கிறிஸ்துவுக்குள் வாழ்வோம். அவரோடு கூட பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அப்போ நான் சபைக்கு வர்றது எதுக்காக? எனக்கு சாக சொல்லி கொடுக்கிற இடம் தான் சபை. இன்னைக்கு கடைசி காலத்துல சபை எதை சொல்லி கொடுக்குது? வாழ சொல்லி கொடுக்குது. நீங்களும் அதை விரும்புறீங்க. சில கூட்டத்துல என்ன சொல்லி கொடுக்குறான்? நீ வா, 300 வருஷம் 200 வருஷம் நீ வாழ போற. ஆனா பவுல் சொல்றாரு, நான் சாக ஆசைப்படுகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. பேதுரு எழுதுறாரு, இவர் சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரிந்து தேவனோடு கூட இருக்க ஆசைப்படுகிறேன், ஆனால் நான் இருப்பது உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும் என்று நான் இருக்கிறேன். இதுதான் புதிய ஏற்பாட்டு பிரமாணம். பழைய ஏற்பாட்டுல அவன் நியாய பிரமாணக்காரன் பூமியில 100 வருஷம் 200 வருஷம் 500 வருஷம் வாழ ஆசைப்பட்டான். ஆனா புதிய ஏற்பாடு சுயாதீன பிரமாணம், இங்கே வாழ நாங்கள் ஆசைப்படவில்லை. இது ஒரு ரெடியாக்குற இடம், பரலோகத்துக்கு என்ன ரெடி பண்ற இடம் தான் பூமி. அதுலயும் சபை என்ன குமாரன் சாயலுக்கு ஒப்பா மாறும். நான் இங்க மாறி நான் கரெக்டா என் ப்ராடக்ட் ரெடி ஆயிடுச்சுன்னா என்ன டெலிவரி கொடுத்துருவாங்க பரலோகத்துக்கு. அல்லேலூயா. கார் கம்பெனில நீங்க பார்த்திருப்பீங்க, மேனுஃபேக்சர் பண்ணிட்டே இருப்பான். ஆர்டர் போட்டு இவரை செலக்ட் பண்ணியாச்சு, ஒரு கார் புக் பண்ணியாச்சுன்னா அந்த காரை ஓனர் கையில கொடுக்கறதுக்கான முதல் வேலையை பார்ப்பாங்க. ரெடி பண்ணி கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணி பர்ஃபெக்ட் ஆக்கி பெயிண்டிங் பண்ணி குவாலிட்டி செக் கண்ட்ரோல் பண்ணி டெஸ்ட் டிரைவ் பண்ணி எல்லாம் பண்ணி உங்களுக்கு ஒரு மாசம் சொல்லியிருப்பாங்க. ஒரு மாசத்துல டெலிவரி கொடுக்குறோம் சார். 15 நாள்ல ஃபோன் வரும், சார் கார் ரெடியா இருக்கு, கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன் உங்க கையில ஒப்படைக்கிறது அவன் மெயின் வேலை. எல்லாம் ரெடி பண்ணி செக் பண்ணி உங்ககிட்ட கொடுக்கும்போது பர்ஃபெக்டா கொடுப்பாங்க. பெயிண்டிங் கீட்டிங் எல்லாம் பர்ஃபெக்ட் சார், இப்போ நீங்க காரை எடுத்துக்கலாம், கார் ஓகே. அதே மாதிரி தான் நம்மளை மேனுஃபேக்சர் பண்றதுக்கு சூஸ் பண்ணி கர்த்தர் சபையில கொண்டு வந்து சேர்த்தார். சபை மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியை உங்களை மாத்துகிற இடம். எவ்வளவு சீக்கிரம் நீ மாறிக்கொண்டே இருக்கிறையோ அவ்வளவு சீக்கிரம் கர்த்தரை சந்திக்க முடியும். புறப்பட்டு மேல போய்கிட்டே இருக்கணும். அதுதான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கான வழி. அது மாதிரிதான் பரிசுத்த ஆவியானவர் சபைக்குள்ள வச்சு உன்னை ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ரெடி ஆக ஆக நீ ரெடி ஆயிட்டினா நம்மளை கொண்டு போய் பரலோகத்துல சேர்த்துருவார். ரெடி ஆகாத வரைக்கும் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்திட்டே இருப்பார். ரெடி ஆயித்தொலை, ரெடி ஆயித்தொலை, ரெடி ஆயித்தொலை, இன்னும் அதை கேட்கிற, இன்னும் இதை கேட்கிற, இன்னும் பூமி மேலேயே ஆசை இருக்குது, இன்னும் பூமிக்குரியது மேலேயே ஆசை இருக்குது. 500 படம் இருக்குது, ஆனாலும் 501 மேல ஆசை வருது. 2 செல்போன் இருக்கு, ஆனா 3வது செல்போன் மேல ஆசை வருது.
நீங்க எல்லாருக்கும் என்ன ஆசை? இன்னும் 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 இன்னும். எப்ப நீ உலகத்தை வெறுத்து, தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கிட்டு எடுக்க நடக்க ஆரம்பிக்கிறோமோ, நாம் நித்திய ஜீவனுக்கான பாதையில நுழைய தொடங்கிட்டோம்னு அர்த்தம்.